பூச்சே பூச்சே இல்லை பத்திரமா வச்சுக்க பூச்சே, தனியாக விட்டு போகக்கூடாத. எட்டி போட்டு அங்கங்கே வர அதெல்லாம் அழிவுகாடு முடிஞ்சு வாங்க. அங்கே என்ன பார்த்துக்கிறியா? சோழி வைக்காத, வா திரும்ப. ஏய் கரடி திரும்ப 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 இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு போங்க எல்லாம் வரும், இங்கிட்டு திரும்ப. நம்ம கரடி மக யாராவது பின்னாடி போனால் அவங்க பின்னாடி ஓடி போயிருதுங்க. ஆடை பார்த்து தாயை பார்த்து வர மாட்டேங்குது. உய் கரடி மகளே என்ன அதுக்கு அது பரவாயில்லையே, நண்டு மக்கள் ரெண்டு பேரும் கூடவே வராளுங்க. ஆத்தாடி ஆத்தான். அடுத்து இவங்க நாலு பேர் தான் இழந்தா இருப்பாங்க. வரி சேட்டையை பார்த்தீங்களா? ரோஸு நம்ம பண்ணை மரமாங்க புளிய மரமாங்க அடுத்து வரிக்குறமாங்க இருந்துட்டாங்க. பூச்சி ஏய் பூச்சை பூச்சே கண்டுக்கிற மாட்டேன். இன்னும் ஒன்று வரும் ஒன்று மேவிட மாட்டாங்க ரெண்டு பேரும். பாரு நல்லா அப்படியே நம்ம கோச்சங்கணக்காவே தான். இதில் கொஞ்சம் பாதி வந்திருக்கான். என்ன கொஞ்சம் பரவாயில்ல, இது கொஞ்சம் நல்லா வெடிப்பாக நடந்து வந்துச்சு. நான் கூட நடக்க மாட்டேன், சரி நடந்து மாட்டாங்க. து து யாத்தை நாய் வருது, ஏத்தை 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 அம்முடி ஓட்டை மாதிரி சின்ன பழிச்சி ஆத்த மக நல்லா ஓட்ட கையால் வெறப்பாக இருக்குது மேய்கிற பச்சைக்கு. இந்த டைம் தாங்க குட்டிக்கு தெளியிற டைம். இதே மாதிரி ஒரு ஒரு மாதம் இருந்துச்சு குட்டிகள் எல்லாமே சீக்கிரம் தெளிஞ்சிரும். வழக்கம் போல இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக பிறந்த சில நாட்களே ஆனால் நம்ம பூச்சியோட மக்களும் மேய்ச்சலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி சண்டே பார்த்தேன். வேவில் எதுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டு ரெண்டு பேர் தான் வீட்டில் இருக்காங்க. அடிச்சு இழுத்துக்கு வந்துடும் இழுத்துக்கு வந்துட்டேன். இன்றைக்கி கிளைமேட் நல்லா இருந்துச்சு. ஒரு ஓட்டத்தை பாருங்க, நல்லா ஜாலியாக குதிச்சு போய்க்கிருக்காங்க. சரி வாங்க மேட்சில் யாருப்போம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். இந்த அம்முனி சுப்புத்தாயி மசக்குட்டி இந்த சப்பானு முத்தலுக்கு சேத்த விழு போகிறா. நீ பண்ணுற கையால் சும்மா இருக்க மாட்டேன்னு அம்முனி பாரு குதிச்சுக்கு இருக்க, நாலு ஆளில் பறந்துக்கு இருக்க. அங்கே என்னடா இருக்குது? நெத்துக்கித்து எதுவும் இருக்கா? நெத்துக்கு ஓடுற மாதிரியே ஓடுறாங்க இவங்கெல்லாம். மொத்தம் நடக்க மாட்டாப்புல வராங்க. பூச்சே பிள்ளைய பத்திரமா கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து சீக்கிரம். கடைசியில் யார் போவாரா பாருங்க. அப்படியே கொடுக்க தூக்கி அப்படியே ரெண்டு கால் புல் செம்மையாக வளர்ந்துருக்கு. இந்த இடம் நல்லா வளரும். பையன் உள்ளேயே இதை இப்போ மேய மாட்டாங்க, சாயந்தரம் தான் மேய்வாங்க. அது போக இன்றைக்கி நம்ம நிறைய மேய்ச்சலுக்கு கொடுக்க வந்தாச்சு. ஏன்னா ஒத்த குட்டி வளர்க்கணும், அவளுக்கு ஒத்த குட்டி அழகாக வளர்த்துருவாங்க. அவந்த விட்ட குட்டி பரவாயில்ல, எங்கிட்ட வகுத்துக்கு நல்லா வளர்த்துருந்தா. இதுக்கப்புறம் நம்ம தான் வளர்த்து முடிஞ்ச அளவுக்கு பால் ஊறுற மாதிரி மேய்ச்சல் நல்லா மேய்ச்சல் கொடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டியை தேர்த்துருவா. அதுவும் ஆம்பளை பிள்ளை பத்திருக்கா, இல்லாட்டி மண்டையை உடச்சிருவா. போன வட்டம் பொம்பளை பிள்ளை சூப்பர் பிள்ளை நம்ம ஸ்கைபால் மேலேயே இருக்கும். ஆனால் அது வந்து ஸ்கைபாலுக்கு வந்து கருப்புண்டா அந்த இடத்துல இதுக்கெல்லாம் சுத்த செவலை கலந்துச்சு. சரியான குட்டிங்க சே கிடைக்கவில்லை. ஆனால் அந்த வட்டம் பார்ப்போம். நம்ம கொம்பனுக்கு பிறக்கிறதுலாம் அப்படி சுத்த சவலை. நிறைய ஆம்பளை பையன் தான் இது இப்போ பிறக்கிறது எல்லாமே கொம்பனுக்கு பிறந்த லிஸ்ட்டு தான் அவளுக்கு இருக்குது. கொம்பனுக்கு மூலியம் பார்ப்போம் இன்னும் ஒரு நாலஞ்சு உருப்படி இருக்காங்கன்றது அதில் தெரிஞ்சிடும். முதையாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாய் கட்டாமல் இருந்துச்சு. அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா கொடி வந்துருச்சுங்க. இல்லாட்டி வந்திருக்காது. காரணம் ஒரு ஸ்பெஷல் மேட்சை ஒரு வாரமாக நம்ம எப்பயும் ஒரு இந்த ஒரு வெள்ளரிக்காய் கேரளா வெள்ளரிக்காய் போட்டிருப்பாங்க. அந்த தோட்டத்தில் நல்லா அழிவுக்காடு மேட்சை கிடச்சிச்சு. அதனால இந்த பக்கம் எந்த ஆடு மாடு வரல. மழை பெஞ்ச அந்த சாரம் விழுந்த டயத்தில் அப்படியே வராதனால இந்த கப்பில் புல்லுங்க இந்த கம்மாயில் வளர்ந்துச்சு. அங்கிட்டு ஒரு வாரம் இருக்கிற கடை மாடு வெள்ளாடு செம்பரி ஆடு நம்ம கட்டு மாடுலேருந்து எல்லாம் வந்து இறங்கி சரியான மேட்சுங்க.
நம்ம ஆடும் அவர் ஆடு ரெண்டு குரூப் ஆடு கிட்டத்தட்ட ஒரு எண்பது உருப்படிக்கிட்ட இருக்குங்க. நல்லா அந்த கிணத்து மேடை சுற்றி நல்லா வெள்ளை சவுண்டில் கூட தாங்க. அது போக ரெண்டு மூணு இந்த வாகையெல்லாம் கிடந்துச்சு. அப்புறம் இன்னும் கிட்டெல்லாம் ரொம்ப பார்த்தீங்களா கொடிக்கா மரம்லாம் நல்லா எல்லாம் கிடக்கு. வெயிலுக்கு மேட்சை திண்டு திண்டு ஓட்டி போச்சு. எல்லாம் நல்லா மேட்டை தான் சுற்றுறாங்க. இங்கிட்டு சுற்றினா அங்கிட்டு சுற்றுவாங்க, அங்கிட்டு சுற்றுவாங்க. நாங்களும் மடக்கி மடக்கி போட்டோம். ஆனால் என்கிட்ட பரவாயில்ல, கரெக்டாக ஒரு எக்கு போட்டு மேயிற அளவுக்கு நல்லா மேட்சாக நம்ம கொடியாடுக்கு தாங்க சூப்பர் மேட்சாக கிடச்சி. மற்ற சின்ன மாடுகளுக்கெல்லாம் கொடிக்கா கொலையாக ரெண்டு மூணு பெருக்கி பெருக்கி தின்றுக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும். இந்த சைடு பார்த்தீங்களா நல்லா வாய்க்கா ஓரத்தில் எம்பிட்டு வெறும் நல்லா சவுண்டெல்லாங்க ஓட்ட ஓட்ட சவுண்டெல்லாம் கொடுத்தா பசங்களுக்கு இன்றைக்கி அது ஃபுல்லாக டேங்க் ஃபுல்லாயிரும். தலைங்க இந்த தலை வா அண்டே முடி இந்த இந்த வானண்டே இந்த வேப்பங்களா. இது ஃபுல்லாமே வெண்டிக்காய் பாருங்கள், எல்லாமே நல்லா கொண்டைக்காய் மட்டும் இருக்கா. இன்னும் நல்லா காயெல்லாம் அந்த நிறையா தின்ட்டாங்க, கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் புல் நிறைய அடியில் நிறையா கிடக்குங்க உள்ளே எல்லாமே. வெள்ளாடு எப்பயும் குழக்கம்பா மேயும், அது உங்களுக்கே தெரியும். பார்த்தோம் ஒரு கிணத்து மட்டும் நல்லா சவுண்டு கொலையாக இருந்துச்சு. அதான் குவா குழங்க விட்டு அடித்தா நல்லா மேட்ச்சு. அப்படியே அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அந்த வெள்ளரிக்காய் செடிக்குள்ளே ஒரு புல்லு நாங்கள் நல்லா மொழியளவு உடஞ்சிக்க அடிச்சு விட்டா இது அங்கே அது கரெக்டாக பாருங்கள். உள்ளே எம்புட்டு பச்சை பசேன்னு இருக்கா, நம்ம அக்னியே உள்ளே முங்குற அளவுக்கு இருக்கா. அம்புட்டு புல்லுங்க, எக்கு தப்பு இல்லாமல் உள்ளே எல்லாமே நண்டுக்கல் புல். அடியில் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாமே அந்த கேரளா அந்த வெள்ளரிக்காய் இருக்கும், சக்கரை வெள்ளரிக்காய் மாதிரி சொல்லுவாங்க, பூசணிக்காய் மாதிரி ஒன்று ஒன்று தண்டு தனித்தனியாக போட்டிருந்தாங்க. நானும் இருக்க இருக்க ரெண்டு ரெண்டு பிச்சு பிச்சு ஆடுகளுக்கு கொடுத்தேன். பாதி இது ஒன்று ஒன்று பிச்சு தின்னுச்சு, ஒன்று ஒன்று தின்னல. பார்த்தீங்க உள்ளே பார்த்தீங்களா எல்லாமே நல்லா கீரை கூட எல்லாமே இருக்குங்க. கெடாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு அந்த இதை பிடிச்சி கொடுத்தேன். அவன் ஒருத்தன் தாங்க திண்டியா, மீதி எவனுமே அதை தொட்டு பார்க்க மாட்டேன்றாங்க. இது ஒன்று தான் டேஸ்ட்டாக இருக்கும்ல. நல்லா மழை இறங்கியிருக்குங்க இன்னைக்கு தான் ஃபுல்லாக. வா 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 அப்படியா வா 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 ஓடி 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 தா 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 வா வா ஹா ஹா ஹை ஹா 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 வா. மழை பெய்யுறதோ இல்லையோ, ஆனால் ஆடு வீட்டுக்கு போகிற மாடு கிடப்பாடு அதுக்கு முன்னாடி இப்போ வீட்டுக்கு ஓடுதுங்க. ஏன்னா மழை வயிறு நிறைஞ்சிச்சு. நல்லா மேட்சா இருக்க ஊரில் இருக்க ஆடு மாடெல்லாம் அங்கே தான் இருந்தவன். எங்கிட்ட பரவாயில்லைங்க. அந்த காட்டுக்காரங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா ரொம்ப காஞ்சு போய் கிடந்த ரொம்ப கிடந்ததில் கொஞ்சம் பச்சைவாத ஆடுகளுக்கு காமிச்சு ஏனத்தவோ வருஷம் வருஷம் எப்பயுமே அவங்க அழிய விட்டுருவாங்க. ஆடு மாடு மனசார திங்க விட்டுருவாங்க. திண்டு சாணி மாடி அவங்களுக்கு உரமாக போயிடுது. எங்கிட்ட பரவாயில்ல. இந்த பலவு பச்சை கடைக்காரன் கரெக்டாக ஒரு நாலு மணிக்கே வீட்டுக்கு போயிட்டாங்க.
மழை வரும்னு பார்த்தீங்களா? ம் மழையை வரல, சாரோட போயிடுச்சு. அன்னைக்கு விழுந்த சாறு தாங்க லைட்டாக முளைச்சது இருந்தது. ஒரு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் சேர்ந்து சாதம் விழுந்ததுன்னா நல்லா மேய்ச்சலுக்கு. அன்னைக்கு விழுந்ததான் நம்ம பக்கத்து ஊரில் நேற்று நான் ஒரு சொன்னேன்ல, ஒரு மலை பக்கம் போனீங்க, அந்த பக்கம் தான் சரியான மழை, அப்படியே தண்ணியாக சாச்சிச்சு. அந்த சாரலுக்கு தான் நல்லா பச்சை கோரப்புல் ஓடையில் வருங்க, நல்லா தழுத்து. நேற்று நல்லா மேய்ஞ்சாங்க பசங்க, மேய்ஞ்சாங்க. இந்த இங்கிட்டு நல்லா தழுத்துருச்சு. கொஞ்சமாவது பசப்பு லைட்டாக தெரியுதுங்க. அந்த பக்கம் நல்லா தெரியுதா? உள்ளே நல்லா இருக்குது. அதில் தான் உள்ளேருந்து வர மாட்றாங்க இவங்க. இந்த ரெண்டு கால் பிள்ளைய அடிச்சுக்கிறாங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம அப்படியே பற்றிக்கிட்டு அப்படி போவோம். தாங்க எப்படி இருக்குது, அதுக்கு தான் பசங்க இதை விட்டு வெளியேற மாட்டேன்றாங்க. இதே பச்சை இன்னும் ஒரு வாரம் நம்ம ஆடு மாடு யாரும் வராமல் இருந்தோம்னா நல்லா வளர்ந்துடும். பூச்சி மக்களா, பூச்சி மக்களா, இங்கே வர நல்லா மேய்றீங்களா? இங்கே வரவே பூச்சி மான இங்கே வர்றா. பயவில் ஒரு டிசைனாக இருப்பேன், பயவில் வித்தியாசமாக கத்துவேன். இப்போ மொத்தம் கத்த மாட்டேன், அதை விட ஊமை கத்தவே மாட்டாங்க. வர்றதெல்லாம் பேசாமல் இருக்குது, ஏதாவது ஒன்று கத்துதான் வருங்க. இந்த கருவாச்சி மக்கள் மாதிரி கத்த மாட்டேங்குது. என்னண்ணே என்னாச்சுண்ணே? உங்கள் அம்மாவை காணமாண்ணே? கற்று வித்தியாசமாக கத்துறா அவரு, சத்தமாக கத்துறியா? அவன் எப்படி கத்துறாங்க? என்னண்ணே எங்கண்ணே இருக்க உங்கள் அம்மா? அம்மா காணாமா? எங்கே போனா? யாத்தே அவ ஊர் ஏறி போய்ப்பா, ஃப்ளைட் ஏறி போயிட்டா. அவ போயிட்டா, வரமாட்டா, இன்றைக்கி வரமாட்டா. போச்சு போ, அவள் சவுதி அரேபியா போயிட்டா, பாலைவனத்துக்கு மேலே போயிட்டா. ரெண்டு ரெண்டு பேரும் கத்தியே தொட்ட தண்ணி ஏற்ற போகுது. இப்போ கத்துறது வித்தியாசமாக இருக்குது. புல்லு கடிக்கிறாடி, பார்த்து கடி, பார்த்து கடி, புல்லு வலிக்காமல் கடிக்கணும். காது பாரு, நல்ல மானு கணக்கு காது வித்தியாசமாக இருக்கு. பரவாயில்லடி, வேறு லெவலில் காது உனக்கு டிசைன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. என்னடி பண்ணுற? மண்டையில் எதுவும் பேன் பார்க்குறாள் அம்மனி? நேத்தே என்ன பண்ணுற அம்மனியாத்தா? அவ வாட்டுக்கு வருவா, கொஞ்ச நேரம் எக்கு போடுவா, ரெண்டு இலை இல்லாட்டி நெத்து கொடுத்துவா, ரெண்டு இலையை கொடுத்துட்டா வாட்டுக்கு போயிடுவா. இவனெல்லாம் பாசமாக இருக்காங்க. நம்ம மைக் செட் மாயக்காவ மகா மாயக்காவை கூட அப்படி இல்லை, கொஞ்சம் பரவாயில்லைங்க. நல்லா கூப்பிட்டோன்னே அதை நல்லா காது கேட்குது. நான் கூட கொஞ்சம் கே அந்த அளவுக்கு அறிவுலாம் இருக்காதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, இவளுக்கு இந்த அளவுக்கு அறிவு இருக்குது. குட்டியம்மா ரொம்ப ஒடுங்கி போயிட்டா. குட்டியம்மா அந்த குட்டி பால் கொடுக்குறனால என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இல்லாட்டி ரொம்ப ஒடுங்கி போய்ப்பா. குட்டியம்மா மக எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவளும் நம்ம கொம்பை மக தான். அவள் அவள் பரவாயில்லைங்க. ஆனால் நல்லா சவுண்டில் குலை திம்பேன், அதான் குவா குலை திம்பேன், வேப்ப குலை திம்பேன். அப்புறம் வேறு அந்த தோட்டத்துலேருந்து அம்மா கொஞ்சம் புல், நண்டுக்கால் புல் இருக்குது, அது பிடிக்கிட்டு வருவாங்க. அரிசி குலை இருக்குது, எல்லாம் பிடிக்க வருவாங்க. எல்லாத்தையும் திம்பேன், கொஞ்சம் மண்ணும் திம்பேன், சேர்த்து திம்ப திங்கிறாங்க. நானும் அவளை கண்டுபிடிச்சி பார்க்குறேன், எல்லாத்தையும் திங்க, இது கொஞ்சம் எனக்கு திங்க விடுங்கன்ற நல்லா மண்ணு திங்கிறாங்க. அதுக்கு நம்ம ஸ்கைப்பால் மகன் இருக்கான் பாரு, அவன் பரவாயில்லைங்க. இதுதான் ப நல்லா மண்ணு தின்றுக்கிட்டே இருக்கா, இன்னும் கேட்க மாட்டேன்றா. நானும் விதவிதமாக கொலை கட்டி மறக்க வைக்கணும்னு பார்க்குறேன். மண்ணு திம்பேன், இதையும் திம்பேன், எல்லாத்தையும் திம்பேன், மண்ணு திம்பேன்ட்டு இருக்கா. இன்னும் உங்கள் அம்மா கண்டுபிடிக்கலையா? அதான் கத்திக்கிட்டே இருக்கீங்க. அப்போ எங்கே வர போகிறா? நீ எம்பிட்டு கத்துனா அவ வகுறு நிறையாம திரும்பி பார்க்க மாட்டான். ரவர் ஸ்கைப்பால் வெயில் தாங்க முடியல. நான் வெயில் அடிக்குதா? அந்த ரெஸ்ட் எடு, அப்புறம் பொறுமை மேலே நீ எதையும் சிக்கரை கடிப்ப. கொஞ்சம் கொஞ்சம் ஓடிக்கிட்ட, கொஞ்சம் கொஞ்சம் தேத்திடலாம். என்ன ஸ்கைப்பாலே நீ எப்படி ஆள், நீ ரொம்ப நேரம் கடிப்ப. இல்லையே என்ன எல்லா பேரும் நல்லா போய் நின்றுக்கிட்டாங்க, அவங்க ஒரு குரூப் நின்றுக்கிட்டாங்க, இங்கிட்ட ஒரு குரூப் நின்றுக்கிட்டாங்க. இவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் நடந்து நடந்து போகிறாங்க, தண்ணி தாக எடுக்க போகுது.
வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் கூட ஆரம்பிச்சிருச்சுங்க. பரவாயில்ல, லைட் லைட்டாக இனிமேல் தான் பசங்க தண்ணி குடிப்பாங்க. வயக்காடு பற்றி போயிடுவோம், வாங்க கிளம்புவோம். கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் கால் ஊன்றா. இன்றைக்கும் கொஞ்சம் வயக்காடு பக்கம் போனோம்னா அங்கிட்ட ஏதாவது இருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் தொட்டு வச்சோம்னா அந்த மதிய டயத்தில் கொஞ்சம் கால் ஊண்ட ஆரம்பிச்சிருவா. நேற்று கொஞ்சம் இதாக இருந்தால் பரவாயில்ல. அந்த முள் எடுத்த பின்னாடி தான் பயப்புள்ள அப்படியே சல வலி இருந்துச்சு. ஏ நரி, குள்ள நரி, நீ வாடு தலையை வளைச்சி மேய்ச்சிக்கிருக்க, பசியில் விட்டுட்டு போகிறாங்க. நல்ல வேலை என்கிட்ட ஓடியாந்த, நானும் மறந்துட்டேன் போல. எங்கே நீ வாடு தலையை வளைச்சி மேய்ச்சிக்கிறதேன் வர, அவங்க தண்ணி குடிக்க வராங்க, எவ்வளோ வர நிற்க மாட்டேன்றாங்க. கரண்டு வேற இல்லை. அந்த மூலையில் கொஞ்சம் தண்ணி கிடக்கு, அதில் குடித்தா குடிக்கலாம், இல்லாட்டிந்தா இந்த பக்கம் வந்து குடிக்கலாம். இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி கிடக்கு. எவ்வளோ களைக்கொல்லி அடித்தாங்க அந்த பக்கம். திருப்பி பாருங்கள், பச்சை பசேன்னு வளர்ந்துருச்சா. மழை வந்துச்சுன்னா அதில் சாரம் வளர்ந்தோடனே திருப்பி மாறிடுச்சு. தண்ணி அங்கிட்டு குடிக்கலாம். இவங்க என்ன சுத்த போகிறாங்க. ஐயா அம்மணி என்ன ஓடி பிடிச்சி வரீங்க? ஏய் ரோசியா ஜப்பானு நல்லா நீங்கள் அப்படியே ஓடி பிடிச்சி ஓடி பிடிச்சி வரீங்க. தண்ணி குடிக்கிறதெல்லாம் கெடுக்குறீங்க. எங்கே வரீங்க? ஆ தண்ணி அங்கே விட்டுட்டு இங்கே வரைக்கும் வரீங்க. ஆ ஓடுங்க, எங்கிட்ட இருந்து அங்கிட்டு ஓடி பிடிச்சி வரேன். அவன் அவங்ககிட்ட இருந்து ஓடுறா பார்த்தியா? நல்லா கையால் வரப்பா இருக்கோல. கைப்பாலே தண்ணி குடிக்க அவங்க வர என்ன? ஏ யாத்தே பழுந்து பேத்தியே, ஏ யாத்தே உங்கள் அம்மா விட்டு வந்துட்டேன். உங்கள் அம்மா உனக்கு உங்கள் அம்மா கூட விட்டு வந்துட்டியா? ஏ யாத்தே எங்கிட்ட இருந்து வர்றா. அந்த மோனிகா கேட்குறா, எக்கா மோனிகா எங்கள் அம்மா பார்த்தீங்களாண்டு போய் கேளு. உங்கள் பாட்டி எந்த இருக்காடி? உங்கள் பே சின்ன பெரிய சின்ன பாட்டி, அது பெரிய பாட்டி. ஏ எங்கே பாட்டி? கரடி மகளே போச்சு போ. து ஆத்து அவங்க அம்மா காணும் போ. அம்மா விட்டு வந்துட்ட, தேடுறா பாரு. ஆ எங்கிட்ட இருக்காளோ, விட்டுட்டு போயிட்டாளே குருவட்டவ. போச்சு போ போச்சு போ, வரமாட்டாவ. அவ போயிட்டாடா, கம்மாக்குள்ள இருக்காடியே. இவ தேடுறா அவரு, ஒவ்வொரு முகத்தையும் பார்க்குறா அவரு. கரடி ஓ மக கத்திக்கு இருக்கா உன்னை காணோம்டு. யாத்தே எங்கள் அம்மாவை காணோமே, வர ஆள்கிட்டா கேட்குறா கரடியை. போ பால் எத்தா இருக்கா ஒரு அங்கிட்டு திருறா, உன்னை காண காண திருறா கரடி. ஏ கரடி எங்கிட்டு ம பிள்ளைய மரத்து நீ வாடு திருற என்ன கரடி? அவ்வாறு எங்கிட்ட எங்கிட்ட சுற்றுறா. வாங்க கருவாச்சி மக்களை தனியாக குடிங்க. நீ அங்கேருந்து வரும்போதே தெரியுது நீங்கள் தாண்டு, நீங்கள் பெரிய சவுண்டு பார்ட்டின்ட்டு. தனியாக ஓ ஓ ஓ போய் கூட தண்ணி தான் அந்த பக்கம் இருக்குது, இல்லாட்டி தான் அங்கே தோ நாத்தாங்கல் இருக்கா அங்கேன்னு போய் விடலாம். எங்கேயாவது ஒரு பக்கம் தண்ணியை குடிச்சு இன்னைக்கு நீ பொழுது ஓட்டணும் டேய். அடுத்து நம்ம பூச்சி மக்கா பூச்சை ஓடி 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 தண்ணியை ட்ரைனிங் எடுங்க. பரவாயில்ல, எட்டுலாம் ட்ரைனிங் எடுத்துருக்கேன். சீக்கிரம் பகர் நப்புங்க ரெண்டு பேரும். ஆ சரி சரி மயக்கா தண்ணி குடிச்சாச்சுல. இன்றைக்கி இந்த ஏரியாவில் ரெஸ்ட் எடுங்க கொஞ்ச நேரம். நல்லா சீட்டை பிடிச்சி அவன் அவன் சீட்டை பிடிச்சிக்க. நீங்கள் என்ன இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? முட்டுக்கடா கணக்கா பட்றா நிறைய முட்டி வரைக்கும் ஒரு வரைச்சிட்டாங்க. ஏய் ஆத்தை ஏய் வர்றா ஆடு வர்றா அத்தே ஏ ஆத்தே வர்றா. ஏய் வரி உனக்கு முன்னாடி அவ வர்றா. ஏய் நீங்களாம் நேற்று மலையில் முளைச்ச கோலம் அத்தை திண்டி ஆடை நீ நீ வேறட்டு ஆடு. ஆ சேட்டை இல்லையா கொம்பு முளைச்சிருக்கேன். ஏய் இப்போ தான் சொல்கிறேன், கேட்க மாட்டேன்றேன். குட்டி போட்டிருக்க ஒழுங்கா மேய்ஞ்சு வளர்த்துறேன் போ. மணி ஒன்றரை தாங்க ஆகுது. அதுக்குள்ளே நான் லஞ்சை சீக்கிரம் முடிச்சிட்டேன். என்ன இன்னும் ஒரு அஞ்சு மணி நேரம் பொழுத கடத்தணும். ஆறு மணி ஆறரை வரைக்கும் இப்போ எப்படி தம்பிடிக்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா டே நடந்துக்கிட்டே இருக்குமா, பசி கொடுக்க ஆரம்பிச்சு. அதுக்கு தான் கம்மாக்குள்ளே யாராவது ஒரு டீ கடை தொடர கேட்குறாங்களா, பசிக்குதுங்க என்ன செய்ய. ஆறு மணிக்கு மேலே நம்மளால் பாடி தாங்காது, கட்டுப்படுத்திடலாம். இவங்கள பின்னாடியே நடந்துக்கிட்டே இருக்குமா, நடக்க நடக்க நல்லா கற்பனை பண்ணிக்க. ஒரு ட்ரெட்மில் இருக்குல்ல, அதில் ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஓட வேணாம், நடந்துக்கிட்டே இருக்கீங்க. காலையில் பத்து மணி நடக்கிறீங்க, சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு வரைக்கும் வச்சுக்க, நடந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வெறுத்து போவீங்க. இதெல்லாம் ஒரு தொழில் நடந்து ஓடி போயிருவீங்க. அதனால் அந்த அளவுக்கு நடந்து நடந்து கால் தான் வலிச்சு போகும். சரி வாங்க, நம்ம அதில் பாதி குறுப்பு ஒரு ஸ்கைஃபாலு நண்டு எல்லாமே அவரோட ஆட்டுக்குள்ளே போயிடுச்சு. அவங்க ஆடு ஒரு மூணு உருப்படி இங்கிட்டு இருந்துச்சு நினைக்கிறேன். அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வேறு ஒன்றும் இல்லை. இங்கிட்ட இருந்து அங்கிட்ட அங்கிட்ட இருந்து பாதி போயிட்டாங்க. அவர் அந்த பக்கம் போயிட்டு அப்புறம் தண்ணிக்கு விட்டு சரி நம்மளும் அப்படி தான் கம்மா பக்கம் தான் திருப்ப வேண்டியதான். இதில் கொஞ்சம் நேரம் நல்லா மேய்க்க சூப்பர் புடு கிடக்குங்க அந்த இடத்துல. தான் இங்கே ஒன்று இருக்கா, இது ஒன்று. அப்புறம் இந்த இன்னும் ஒரு ரெண்டு மூணு உருப்படி தான் அங்கே தண்ணி குடிச்சிருக்கு. எல்லாம் இங்கிட்ட தான் வரும். எங்கே இருக்கா நரி? இந்த இருக்காளா நரிக்கு ஒரு சின்ன திருத்தம் என்னவென்றால், என்ன திருத்தம் கேட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், நம்ம நரிக்கு பிறந்தது கொம்பனுக்கு கடாய்க்கு தான் விழுந்திருக்குன்றேன். அது தப்பாக சொல்லிவிட்டேன். இப்போ தான் நோட் எடுத்து பார்த்தேன். அது நம்ம கொம்பனுக்கு விழுகலை, வேறு யாருக்குன்னு கேட்டால் நம்ம செம்மரப்பாண்டி சில்வாக்கு தான் விரட்டியிருக்கு. அப்போ அவனுக்கு தான் விழுந்துச்சு. அவனுக்கு விழுந்த ஏன் சுத்த சவலையாக பிறக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியம் தான். ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் சவலையாகத்தே இருப்பான், அப்படி சுத்த சவலையாகத்தே விழுந்திருக்கு. ஒரு ஒரு குட்டிக்கு விழுந்தாலும் அது அப்படியே அந்த நம்ம அந்த செவலை மரக்குட்டி அப்படியே விழுகலாம், அந்த செம்பூர் கலரில் விழுந்தால் விழுகலாம். நான் எதிர்பார்க்கல, ஆனால் சுத்த சவலையத்தை விழுந்துச்சு. ஆனால் அதனால் தவறை திருத்திக் கொள்ளவும், யாரும் சண்டைக்கு வர வேண்டாம். ஆனால் நம்ம பூச்சிக்கு விரட்டின கடை வந்து கொம்பு தான். அதனால தான் அந்த சுத்த சவலையிலே அந்த ஒத்த மரம் அங்கிட்டு ஒன்று விழுந்திருக்கா, அப்படியே இங்கிட்டு ஒன்று அதே போல் தான் இருக்கும், மாற்றி மாற்றி விழுந்திருக்கும். இதாக இருக்கா, ரெண்டுமே ஒரே இதாக இருக்கும். இது அந்த கொம்பனுக்கு பிறந்து இப்படி சுத்த சவலையாக இருக்கும். ஏற்கனவே நம்ம கோச்சேன் எப்படி இருந்தியா? ஆ சரி சரி ஆத்து அம்மாவுக்கான ஆத்து நல்லா பாசமாக இருக்காங்கப்பா தங்கச்சி எல்லாமே. ஏ கருவாச்சே எங்கே வரீங்க? இப்போ என்ன இருக்காங்க? ஆ ஏ அம்மனியே நீ சேர்ந்துட்டியா கூட்டத்தோட? எங்கே வரீங்க? எங்கிட்டலாம் தீ எரிஞ்சு வர புகையாக வந்துக்கிருக்கு. அதுக்கு அங்கிட்டாவது நல்லா மேட்சை கிடந்துச்சு, நல்லா மேயிறதை கெடுத்துட்டாங்க. சுடு சாம்பலுக்குள்ளே என்னடா பண்ணுறாங்க? சுடலையா அவங்களுக்கு? ஒரு அவர் அக்னி ஒருத்தி கூசாமல் உள்ளே நின்றுருக்கா அவர். ஓய் ஏ ஓமிச்சு பேச்சே கடிக்க பத்திரியாத்தே ஏத்த கடிக்க பத்திரியாத்தே சுடுதா அவர் தெரியுதா தெரியுதா? இதெல்லாம் எதுக்கு வர்றேன்ற கிட்ட வர்றாதான்னு சொன்னால் கேட்க மாட்டேற. இது எல்லாமே தீ பிடிக்கணுங்க. தீ பிடிச்சி எரிஞ்சால் தான் கொஞ்சம் சுத்தமாக வர, இல்லாட்டி உள்ளே இறங்க வர முடியாது. என்ன பாருங்க, இன்னும் கொஞ்சம் அந்த லைட்டாக அந்த ஈரப்பதத்துக்கு தழுத்து சீக்கிரம் வந்துடும். முடியாப்பா இந்த இடம் ரொம்ப இதாகவே இருந்துச்சு, பார்த்தே இல்லாமல் இருந்துச்சு. எங்கிட்ட கொஞ்சம் தீ இது வச்சது பண்ணதெல்லாம் கொஞ்சம் கேப் வந்துருச்சு. இன்னும் புல்லு முளைச்சி லைட்டாக வளர்த்து, ஏன்னா ஈரப்பதம் இருக்குங்க. பாபி கால் சுடுலையா? ஏ பைலட் பாபி, ஆ கேமரா கொடுத்த கூட பாபி சுடுலையாடி? தீயா எல்லாரும் ஓடுறாங்க, நீ மட்டும் நடந்துக்கிருக்க. ஓடு அங்கிட்டு ஓடு ஓடு ஓடு. ஓய் குட்டியம்மா, என்ன நீ மட்டும் தான் இருக்க? எங்கே வேறு நண்டு ஸ்கைஃபாலு எல்லாம் அவன் கூட்டத்தில் எங்கே உள்ளே போயிட்டான், எல்லாம் காணாமே, நீ மட்டும் இருக்க. எப்படி எங்கிட்ட ரெண்டாக பிரிஞ்சிருங்க குட்டியம்மா? ஏ குட்டியம்மா கண்ணு தெரியாது, கண்ணும் தெரியாது, காதுங்க. ஆமாம், கேமராக்கு முத்தங்குடி நல்லா குட்டியாமா. ஒரே மயான அமைதியாக இருக்குங்க. நல்லா காற்றடிச்சு வெயில் அடிச்சு எதுவுமே இல்லை, சைலண்ட்டாகிடுச்சு. ஒரே ஒரு காற்று அடிக்குது, கிழக்கு காற்று, உப்பு காற்று அடிக்குது. அந்த காற்று நேரத்தில் அடித்தால் மழை வராது. அது காலையில் அடிச்சுன்னா சும்மையாக கரு கூடுன்பாங்க, அது சாயந்தரம் அடித்தா கருப்பு களைச்சி விடுவாங்க. இப்போ அப்படித்தான் தான் செஞ்சுக்கிருக்கு. நல்லா மேற்க நேற்று பெஞ்சு அதே ஏரியாவில் தாங்க மழை கட்டி நின்றுருக்கு ரெடியாக. ஒன் டூ த்ரீ சொன்னால் இறங்கி வந்துடும், அந்த மாதிரி இருக்குது. மேய்ங்கடா, நல்லா இந்த இடம் நல்லா மாறிடுச்சுங்க. எப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா மாறிடுச்சு. இங்கே பாருங்க, விதவிதமான கொலையெல்லாம் முளைச்சிருக்கு. இங்கே பாரு, பருவமான கொலையெல்லாம் முளைச்சிருக்கு உள்ளெல்லாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் காட்டு பக்கம் முளைக்கிறதுங்க. இந்த முளைச்சிருக்கா, பரவாயில்ல, அதிசயம். எங்கிட்ட இந்த அளவுக்கு முளைச்சிருக்கு. நல்லா கொடி கிடி இந்த ஏரியாவில் இந்த இந்த வளர்ந்துருக்கா, பரவாயில்ல. என்ன ஒரு அற்புதமான காட்சி. அங்கே பாருங்க, தூரத்தில் மழை இறங்குதா, அப்படியே அழகாக தெரியுதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தாங்க இறங்குது. ஏதோ தூரத்தில் எனக்கு தெரிஞ்சு சின்னமனூர் அந்த பக்கம் தேனி பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இறங்குதுங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுப்பா. இந்த மழையெல்லாம் அங்கேயே அங்கே போயிருங்க. நம்ம பக்கம் வர்றது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் தான். தின்றா உங்கள் பெரிய மாமாங்கன்னு ஓடி போயிட்டியா, நீ மட்டும்தான் இருக்க. தின்னு பயவில் எப்பயுமே வருவேன். இன்றைக்கி என்னமோ அவன் அந்த பக்கம் கூப்பிட்டு திரும்ப ஓடி போயிட்டான். தின்னு நீயா திண்டு உடம்ப தேத்தப்பாரு. நீ தான் அடுத்த மாப்பிள்ளை வேற, இளந்தாரி வேற. பார்ப்போம், மழை பெஞ்சதுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். தின்றான் பாரு, தொட்டு தொட்டு பார்க்குறான் பாரு, கரிச்சு கரிச்சு கடிப்பானா. இதுவே உங்கள் மாமன், எனக்கு மாமனா அண்ணனா தெரில, செம்மரப்பாண்டி. அவன் நல்லா விட்டு விளாசுவான். அந்த மாதிரிலாம் விட்டால் சின்ன பிள்ளை இதே மாதிரி தான் இருப்பான். நல்லா ஆனால் வெடிப்பாக இருப்பான். பயவுள்ள பாருங்க, நல்லா வித்தியாசமாக கத்துவான். பூச்சி கடத்தி போகிறேன், பூச்சி கடத்தி போகிறேன், அம்மா கடத்தி போறியா மாட்டேன். நம்ம கோச்ச மாதிரியே கொஞ்சம் தான் இருக்கானா. ஆனால் என்ன பயவில் கோடு விட்டுருக்கு. ஏம்மா கடத்தி போறியாம்மா பூச்சை இந்த போகிற அவளுக்கு மட்டும் பால் கொடுக்குறா. ஓடு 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 பாலை குடியா, ஓடு ஓடு ஓடு. பாத்தியா விவரமாக இருக்க வச்சா பொட்டை பிள்ளை மட்டும் வளர்க்குறா. அவன் பாயில் ஆம்பளை பிள்ளை வத்தியா. பூச்சை நீ விவரமாக இருக்க. இந்த இங்கே ஒரு ஆடு மேய்தா, இது ஒரு கெடா குட்டி, பார்க்க பொட்டை குட்டி மாதிரியே இருக்கும். ஆனால் க்யூட்டாக இருக்கும். ஆள் முகம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இது பொட்டை குட்டியாக பார்க்க வச்சு கலர் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கு பார்த்தியா. இந்த காலுக்கு அப்போ வந்து முள் எடுக்குன்னு நம்ம பார்க்குறேன், சிக்க மாட்டேங்குது. அவரோட கிடா தான் கையில் சிக்க மாட்டேங்குது. நம்ம எல்லாமே ஊமிச்சி மாதிரி தாங்க சிக்க மாட்டேங்குது. வருதா யாத்தை பிடிக்க மாட்டேன். ஏ யாத்தே கண்ணு பார்த்தீங்களா ஒரு மாதிரி எல்லோ கலர், ஆரஞ்சு கலரில் கண்ணுங்க, வித்தியாசமாக இருக்குது. சார் இதெல்லாம் பொட்டை குட்டியாக இருந்தால் நல்ல குட்டி, நல்லா வா பால் வர்க்கமான தாயாடு. குட்டியை பார்த்தாலே தெரியுதா. எங்கே பிடிக்கவே மாட்ட மாட்டேன், ஓடுதாங்க. இரு பாரு, நல்லா இழுத்துக்கிறேன். நீசா எதுக்கு போயிட்டா? இந்த இருக்கு ஒரு நீசா ரெட்டச்சிலே. ஆ நல்லா இருக்கு ஒரு நல்லா முள்ளுக்குள்ளே கிடச்சிக்க புல்லு. இந்தா ரெட்டச்சிலி, இந்தா இந்தா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்தா இருக்கு ஒரு உள்ளே பாரு, முள்ளுக்குள்ளே அப்படியே பச்சை பசேண்டு அப்படியே பச்சை தண்ணியாக இருக்குது. தின்னு இதை தின்னு. இன்ன வரைக்கும் தலையை உள்ளே கொடுத்தீங்க, இப்போ நல்லா எடுத்து விட்டேன். அவள் என்னமோ கோச்சு ஓடி போயிட்டா. மோனிகா இதராவோ இந்தா இங்கே வந்தா மோனிகா பார்க்குற அவ்வளோது. நல்லா பச்சை புல் இருக்குது. இந்த மாதிரி புல்லு தாங்க தேவைப்படும். இந்த மாதிரி புல் கிடச்சி மிச்சம் மிச்சங்க பாருங்க, கையிலே இப்படிங்க அப்படி கிடக்குங்க. சூப்பர் புல். எவனும் பார்க்க மாட்றாங்க பயவுலைங்க. அதுக்கு தான் கூப்பிட்டேன் மோனிகா, இந்த பக்கம் இப்படி புல்லு கிடக்கு பயவுல நீசான இவ்வளோ நெரசான குட்டி தின்னு எப்படி இருக்குது. நம்ம தோட்டத்தில் மீற மாதிரியே இருக்கா. இந்த மாதிரி முள்ளுக்குள்ளேயே எம்புட்டு கிடக்குந்ததா அதெல்லாம் நின்று நின்று மேய்கிறாங்க. நல்லா திண்டுக்க கிடைக்காது பார்த்துக்க, நாளைக்கு அப்புறம் வாடி போ வெயில் அடிச்சா. இன்றைக்கி தோட்டத்துக்கு போவாங்களான்னு பார்த்தேன். இன்றைக்கி அவங்க மனசு இல்லை, இங்கனே நின்று மேய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதே நண்டுக்கால் புழு தான் அங்கேயும் கிடக்கு, இவங்க வர மாதிரி தெரிலங்க. அதனால் இத்துடன் இந்த செய்தியை முடிவெடுத்துக் கொள்கிறேன். செய்தியை உடனுக்குடன் வழங்குவார் நானும் உங்கள் வைரம். அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக தட்டி விட்டுருங்க. பிடிக்காதுங்க எதுவும் செய்ய வேண்டாம். நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா? கூடிய விரைவில் அது குட்டி போடுற வீடியோ இல்லை ஆடு வீடியோ எதுனாலும் உங்களுக்கு எதுனாலும் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து வீடியோ போட பார்க்குறேன். ஏன்னா நம்மளும் அடுத்தது வேலைக்கு சொல்ல முடியாது, டக்குன்னு லீவ் வந்தாலும் வரலாம். நம்மளை நம்மளால முடியாது. வேலை வீட்டு வேலை முடிகிற வரைக்கும் நமக்கு அப்பப்போ யூடியூப்பில் கொஞ்சம் லீவ் விட்டு லீவ் விட்டு வரணும். இந்த மாதம் தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக லீவ் விட்டு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். See you, tata, bye. நீங்கள் ரெண்டு நேரம் முடித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. முள்ளு குத்திருக்கா நடக்க முடியலையா? வார வார வாரு சார விழுந்து உசுரை கொடுத்து அங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஓடியாந்துக்கிறீங்க. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, ஒன்றும் கரைய மாட்டேங்க. வாங்க இங்கே பாரு அத்து இருக்கு இது கருவாச்சி பேய் எனக்கு கத்திக்கிருக்கா. வா வா அத்தே, என்ன இந்த கற்று கத்துறா? அத்து கரைஞ்ச ஓபரா பிள்ளை அந்த வரதுல இங்கே ஓபரா வா வருது அத்து எம்மா எப்பான்றா கரைய மாட்டேங்க. நில்லுங்க மரத்துக்கு நில்லு நில்லுங்க நில்லு நில்லு ஒன்றும் இல்லை. பெரிய மழையில இப்போ சார தாண்டியா இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அப்படி இல்லை மொத்த ஆள் எல்லாம் அங்கே வந்துட்டீங்க. போ உள்ள போய் நில்லுங்க போங்க.